ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வாழைத்தண்டு பொரியல் தாங்க எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைத்தண்டுனா அந்த தண்டுனா நார் எடுக்கவே தெரியாதுங்க சில பேர்த்துக்கு. அதனாலே சில பேர் செய்யவே மாட்டாங்க வீட்டில். அது எப்படி எடுக்கிறதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தாங்க ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணாலே உங்களுக்கு நாரை கன்ஃபார்ம் தனியாகவே வந்துடுங்க. இந்த மாதிரி தாங்க தனியாக கட் பண்ணி வச்சு அது வந்து பொடி பொடியாக அரிஞ்சு வச்சு செய்யணுங்க. கட் பண்ணி வச்சுட்டு நம்ம தண்ணிக்குள்ளே எடுத்து போட்டுடணுங்க. இல்லைன்னா வாழைத்தண்டு வந்து கருகி போயிருங்க. அது கருகருன்னு ஆயிருங்க. போட்டு வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சு எண்ணெயை ஊற்றி கடுகு போட்டு அடுப்பு ஃப்ளேம் கம்மியாக வச்சிடணுங்க. கடுகு, கருவேப்பிலை, கடலப்பருப்பு, உளுந்து இதெல்லாம் போட்டு ஒரு பொன்னிறமாக செவக்க வறுத்துக்கணுங்க. வறுத்துட்டு எப்பயும் போல் தாளிப்பு தாங்க. கடு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா இது மூணையும் போட்டு நல்லா ஒரு பொன்னிறமாக வந்து வதக்கிக்கணுங்க. வதக்கிட்டு நம்ம களி தண்ணியில் போட்டு வச்சுருப்போம் இல்லைங்க வாழைத்தண்டு, அதை எடுத்து நம்ம வந்து கழுவி போட்டு நல்லா வதக்கணுங்க. அப்போ வந்து நம்ம வந்து தண்ணியை நல்லா புழிஞ்சிட்டு தாங்க போடணும். சும்மா அப்படியே எடுத்து மட்டும் போட்டுறக்கூடாது. ஏன்னா வாழைத்தண்டுலேருந்து தண்ணி வருங்க. அதுக்கொசரம் நம்ம வந்து தண்ணியை நல்லா புழிஞ்சிட்டு தான் போடணும். தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாதுங்க. அதுலேருந்து தண்ணி வரும். நம்ம அந்த தண்ணியிலே தான் வேக வைக்கணும். நம்ம தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றினோம்னா அப்புறமேட்டு காய் நல்லாவே இருக்காதுங்க. மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துக்கோங்க வதக்கும் போது, அதுதான் உடம்பு நல்லது. அப்புறமேட்டு வந்து நல்லா இது மூடி வச்சிடணுங்க. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் மூடி வச்சு இடையில எடுத்து எடுத்து கிளறிக்கணுங்க. அப்புறமேட்டு அப்படியே தண்ணியெல்லாம் நல்லா வெந்துருங்க. அப்புறமேட்டு தேங்காய் பூ போட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. இது வந்து உடம்புக்கு ந ரொம்ப நல்லதுங்க. வயிற்று கல் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குல்லங்க, இது சாப்பிட்டா எல்லாமே குணமாயிருங்க. ஏ டாக்டருக்கு அதுக்கு இதுக்கெலாம் போக வேணாங்க, இது சாப்பிட்டாலே போதுங்க, எல்லாம் குணமாயிருங்க. ஃபைனலாக வாழைத்தண்டு பொரியல் இப்படி தாங்க இருந்துச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, நன்றி.